Hi hello welcome to my channel. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான குழம்பு வைக்க போகிறோம். அது என்ன வைக்க போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் மோர் குழம்பு, மாம்பழம், உருளைக்கிழங்கு வறுவல், செம்ம சூப்பரான காம்பினேஷனுங்க. வாங்க வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி வச்சேன்னு சொல்லி காமிக்கிறேன் வாங்க.
இப்போ வந்து ஒரு 4 பூண்டு, ஒரு 5 சின்ன வெங்காயம், ஒரு அரை மூடி தேங்காய், ஒரே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 3 பச்சை மிளகாய். காரம் கம்மியாக சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் 2 கூட. நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். அப்புறம் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கேன் நான் இந்த துவரம் பருப்பு ஒரு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஒரு ஸ்பூன் தான் ஊற வச்சேன். அதை இதோட சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதை நல்லா நம்ம விழுதாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் இட்லி மாவு பதம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே நான் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் பெருசாக இல்லாமல் மீடியம் சைஸில் அதை வந்து இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து விட்ருங்க. சிம்மில் வச்சு வறுங்க. இப்போது நல்லா இந்த மாதிரி வெந்த உடனே இந்த வெண்டைக்காய்க்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பெல்லாம் அந்த வெண்டைக்காயில் சோறுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு இந்த வெண்டைக்காய்க்கு மட்டும் கொஞ்சமாக மிளகாத்தூள் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், வேண்டாம்னா அவாய்ட் பண்ணலாம். நான் வந்து பாருங்கள், இப்போ இந்த உப்பு மிளகாத்தூள் நம்ம போட்டதெல்லாம் இதில் வெண்டைக்காயில் ஆட் ஆகிருக்கும். இப்படி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. இப்போ அதே எண்ணெயில் ஜீரகம் போட்டுட்டு விட்டுருங்க. அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த விழுது, இதை இதில் சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு விட்ருங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விட்ருங்க இதில்.
ஊற்றி விட்டு பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு விட்ருங்க. உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்ருங்க இதை. இப்போ நம்ம வந்து அரைச்ச விழுது, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகம், கொஞ்சமாக நம்ம அந்த வெண்டைக்காய் வறுத்த எண்ணெயிலே எல்லாம் போட்டு தாளித்து விட்டு கொதிக்க விடுறோம். கீழெல்லாம் கொதி வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி கொதி வந்த உடனே இப்போ நம்ம இந்த வெண்டைக்காய் இதில் சேர்த்து விட்டு கலரி விட்டுருங்க. கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அந்த மசாலா எல்லாம் நம்ம போட்ட வெண்டைக்காயெல்லாம் சோர்ந்து வரும், சூப்பராக இருக்கும். நான் வந்து தயிரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நம்ம தோசை மாவுன்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த பதத்துக்கு இந்த மாதிரி நான் அடித்து வச்சுருக்கேன். நான் இப்படி வந்துருச்சு, காயெல்லாம் வெந்த மாதிரி மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம மோரை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் மோரை கலந்துட்டோம். மோர் கலந்த உடனே என்ன ஆகும்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். பார்த்திங்களா, தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த சைட்லெல்லாம் கொதி வந்து வரும்போது அப்படியே இறக்கி விடணும். அதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி விடுவோம். அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, கடுகு, வரமிளகாய் போட்டு தாளித்து இந்த பக்கம் எடுத்து வச்சுருங்க, ரெடியாக வச்சுருங்க. அந்த சைடு கொதிக்க ஆரம்பித்தோடனே கொட்டி விட்டுறணும். பாருங்கள், இப்போ கொதிக்கிற மாதிரி அப்படியே மேலே வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு நான் அந்த சொன்னேன்ல கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, எண்ணெய், கடுகுலாம் போட்டு தாளித்து வச்சுருக்கோம். இதை இதோட ஒன்றா கொட்டி விட்ருங்க. கொட்டி ஒரு கலர் கலரி விட்ருங்க. அவ்வளோதான், மோர் குழம்பு, வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.